தலைவர் சொல்லுவாப்புல இல்ல, ஆண்டவர் சொல்றான் அருணாச்சல புரிகிறான், அதே மாதிரியே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். ஐயா மோடி சொல்றாரு, இந்த இடி முடிக்கிறார். ஐயா மோடிக்கு தன்னோட வாழ்க்கையே அர்ப்பணிச்சு அந்த நன்றியுள்ள நாயகர்கள் நம்மெல்லாம் இந்த போடி நாயக்கனூர் கேள்விப்பட்டிருப்போம். இவங்க அத்தனை பேர் இந்த இடியில வேலை பார்க்குறாங்க இல்ல, இவங்க அத்தனை பேர் ஒண்ணு திரட்டி ஒரு ஊர்ல உட்கார வச்சு அந்த ஊருக்கு பேர் வச்சோம்னா மோடி நாயக்கனூர்னு பேர் வைக்கலாம். அந்த அளவுக்கு ஐயா மோடியோட விசுவாசிகள். நீட்டின இடத்துல பாய் வாங்கி காட்டின இடத்துல மேய் வாங்கின்னு வைங்கள, என்ன ஏதுன்னா கேட்க மாட்டாங்க. ஐயா சொல்லிட்டாரு, நம்ம அதை செஞ்சே ஆகணும். இந்த இடி இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு நம்ம லாடம் கட்டணுமே, யார் அந்த லாடத்தை கட்ட போறா நம்ம எல்லாம் புலம்பிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த பெருமை எங்களுக்கே சேரட்டும், அதை நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பஞ்சாப் haryana கோர்ட்டு கட்டி வச்சு கட்டு போற அளவுக்கு அடி அடின்னு அடிச்சிருக்கு. ஆணி அடிக்கல, நல்லா சாணியை எடுத்து அடிச்சிருக்கு. நீ உன் இஷ்டத்துக்கு ஆட்டு ஆட்டுன ஆட்டுவ, கோர்ட்டு கோர்ட்டை விட்டு கண்டுக்காம தூங்கிட்டு இருக்குன்னு நினைச்சியா, வா உன் முட்டையை பிதுக்குறேன் அப்படின்னு சொல்லி பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கிருக்கு. ஆக்சுவலி இந்த பிதுக்குனது ஈடிக்கு மட்டும் இல்லை, ஐயா மோடிக்கு சேர்த்துதான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனிமே வரிசையா விழுகும்னு வைங்களேன். இனி செல்லும் இடமெல்லாம் சாணி அடிதான். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஏப்பா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இந்த வெக்கமான எதுவுமே இல்லையா? உடம்புலேருந்து எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துட்டு தான் இங்கே உட்கார்ந்து இருக்கீங்களா? இவ்வளவு அசிங்கமா கேள்வி கேட்கிறாங்களே, உடம்புக்குள்ள எந்த ரியாக்ஷனும் ஓடல, ஒரு ரசாயன மாற்றம் கூடவா வரல அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியத்தோட ஈடியை பார்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா. ஈடினா பெரிய பருப்பா அப்படின்னு நான் கேட்கல. கோர்ட்டுல உட்கார்ந்து ஒரு ஆள் கொதறி எடுத்திருக்காப்புல, இவங்க கதறி அழுது இருக்காங்க. ஏண்டா குறைஞ்ச வச்சு அறிவுன்னு ஒன்று இருந்தா எவனாவது இந்த கேஸை எடுத்துட்டு என்கிட்ட வருவானா? யோசிச்சு பாரு. இல்ல எடுத்துட்டு வந்திய ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் பச்சையா தெரியுது, நீ எதுக்கு இதை பண்ண, யாருக்காக இதை பண்ணன்ட்டு. உங்களை எல்லாம் இத்தோட விட்டுறக்கூடாது, இதுக்கு ஒரு முடிவுக்கு இன்னைக்கு நான் ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க பஞ்சாப் haryana கோர்ட்ல. அது கிட்டத்தட்ட எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விசாரணை படத்துல அந்த கோர்ட்ல கதறி அழுகிற சீன் வரும்ல, அந்த மாதிரி ஒரு சீன் தான் இன்னும் இங்க நடக்கல. மற்றபடி நீ கைதி பண்ண லட்சணம், நீ கஸ்டடியில எடுத்தவனோட நிலைமை அவங்க மூஞ்சியில பார்க்கும்போது இடி என்ன திருட்டு வேலை பண்ணிருக்குன்னு 3Dல படம் பார்க்குற மாதிரியே இருக்கு. அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது நீ என்னென்ன செஞ்சிருக்குன்ட்டு.
இதுக்கு தான் நீங்கெல்லாம் வந்து பெரிய ஹை லெவல் ஏஜென்சின்னு உங்க மனசுக்குள்ள நினப்பு. ரெண்டாவது உங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள ஹீரோன்னு நினப்பு. ஒரு மனுஷனை தூக்கிட்டு போய் உள்ளுக்குள்ள வச்சு 15 மணி நேரம் 16 மணி நேரம் வச்சு செய்வ, அதை நாங்கள் உட்காந்து அது வந்து ஹீரோயிசம், அது வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி உட்காந்து துதி பாடிக்கிட்டு இருக்கணும் உங்களுக்கு, இல்லை பேத்தா சாங்கெல்லாம் போடணும் உங்களுக்கு, இல்லை இந்த வேலையெல்லாம் இனிமேல் வச்சுக்காதுன்னு பஞ்சாப் haryana ஏற்கனவே ஏகப்பட்ட இடத்துல இதே மாதிரியெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு வைங்களேன். அரவிந்த் கெஜ்ரிவால் கோர்ட்டு அங்கே அந்த கேஸை பைய ஒன்றும் குடி முழுகிறது. அவர் எங்கே அவ்வளவு அவசரமாக இந்த கேஸை நடத்தணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, தாராளமாக போயிட்டு வரட்டும். அவங்க ஈடி எவ்வளவோ காலை பிடிச்சி கெஞ்சினாங்கன்னு வைங்கள, ஆனால் அங்கே கோர்ட்டில் வெளில போயிட்டு வரட்டும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் வாங்கியிருக்கு, சத்தீஸ்கர்லேயும் வாங்கியிருக்கு. இன்னைக்கு haryana election, haryana எலெக்ஷனுக்கு அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஆளை தூக்கி இருக்காங்க அப்படின்றது நல்லாவே வெட்ட வெளிச்சமா தெரியுது. அது மட்டும் இல்லாம இது உன் ஏரியாவே கிடையாது, இங்க எதுக்கு நீ வந்த, முதல்ல நீ பண்ணுது. அதாவது ஜென்ரலா இடி வந்து ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணுச்சுன்னா பெயிலே கிடையாது. ஆனா இந்த இடத்துல கேஸையே ரத்து பண்றேன்ட்டாங்க. நீ போட்ட கேஸ் செல்லாது, அது பொய் கேஸ், இல்லீகலு, நீ சட்டவிரோதமா அவங்கள செய்யற, சட்டவிரோதமான காரியங்களை செய்யறது அதை பிடிக்கிறதுக்காகத்தான் இடி. ஆனா இடி சட்டவிரோதமா செஞ்சிருக்கு, இல்லீகல் அப்படின்ற ஒரு வார்த்தைய கோர்ட்டுல அவங்களுக்கு ஆப்போசிட்டா இப்ப நியாயமா குற்றவாளியா நிக்கிறது இடி தான். ஏன்டா தொட்டோம் இப்ப கட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி நிக்கிறாங்க. அது haryana election வந்துருச்சு. election வந்தாலே ஐயா செம குஷியாயிருவாப்புல, ஒண்ணுமே தேராதுன்ற இடத்துலயே 9 முறை வந்துட்டு போனாப்புலையே. அப்ப இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த இடத்துல எத்தனை தடவை வந்துட்டு போனோம், அங்கேயே கடையா கடப்பாங்க. ஆனா இந்த தடவை எட்டி பார்க்கல. ஏன்னா ஐயாவுக்கு ரிசல்ட் முன்னாடியே தெரியும், எப்படி நம்ம வேட்டியை கிழிச்சிருவாங்க, எதுக்கு தேவையில்லாம மூஞ்சியை கொண்டு போய் அங்கே வச்சுக்கிட்டு கடைசியில இந்த மூஞ்சினாலதான் பெங்களூர்ல சொன்னாங்கல்ல, இவர் வந்ததுனாலதான் தோத்தாங்க, இருந்தது போச்சுட்டு. அதே மாதிரி haryana லே நம்ம பக்கம் அப்படியே திருப்பிடுவாங்க, அதனால நம்ம அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழக்கம் போல உக்ரைனு அது இதுன்னு ஓடுறாருன்னு வைங்களேன். யாருமே அந்த பக்கம் எட்டி பார்க்கறது இல்லை haryana ரிசல்ட்டுக்காக. இந்த டைம்ல இதை எப்படி, அதாவது இருக்கிறத கொஞ்சம் டீசெண்டாவது தூக்கணும் இல்லையா, யாரை பிடிக்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப தான் ஒரு ஆளை கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க. அந்த ஆள் பேரு, அவர் சிட்டிங் எம்எல்ஏ சுரேந்திர பன்லார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தொகுதி சோனிப்பட்டு சிட்டிங் எம்எல்ஏ. அவரை கூட்டி கொண்டு போய் கோர்ட்ல நிப்பாட்டணும்னு இடியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க. எனக்கு அந்த நீதிபதி கேட்குறப்ப எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, ஏன்டா கிட்னாப் நாய எதுக்குடா கடைசியில் வந்து அப்படின்ற மாதிரியே தான் இருந்தது. இல்லைங்க, நீ அவனை கடத்திட்டு கொண்டு வந்திருக்க ஆள். அதாவது ஒரே நாள்ல ரெய்டு, அதே நாள்ல அரெஸ்ட், அடுத்த நாளே கஸ்டடி. இவ்வளவு வேகமா நீ ஈடியை தூக்கிட்டு போகுது. ஒரு தடவை ஈடியை கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீங்க என்ன அவ்வளோ பெரிய பொறுப்பான்னு இப்படி பெருசா காலர்லாம் தூக்கிட்டு இருக்க, 10 வருஷத்துல நீ 42 கேஸ் தான் பிடிச்சிருக்க, முடிச்சிருக்க. ஆனா எவ்வளவு பிடிச்சிருக்கன்னு தெரியுமா? இந்த லட்சணத்துல உன்னையெல்லாம் பெரிய அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத வெளியில அப்படின்ற மாதிரிலாம் கோர்ட்டு ஏற்கனவே கேட்டு கிட்டத்தட்ட இவங்களும் அதே தான் கேட்டிருக்காங்க. இவங்க இதே வேலையை தான் எல்லா இடத்துலையும் பார்ப்பாங்கன்னு வைங்கள. எலெக்ஷனோட கடைசி நாளும் ஒரு ஆள் தூக்கிட்டு போய் உட்கார வச்சாங்க சத்தீஸ்கர்ல, அதுவும் நடந்திருக்கு. பட் பரவாயில்ல, இவரை ஏன் தூக்குனாங்க அப்படின்னா, இவர் மினிஸ்டரா இருந்த காலகட்டத்தில் கனிம வள கான்ட்ராக்ட் 2016ன்னு நினைக்கிறேன். எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, எங்கேயோ இல்லை, எல்லா இடத்துலையும் அவங்க இதே ஃபார்முலா தான் ஃபிக்ஸ் பண்றாங்க. 2016 பண்ணதுக்கு பணம் வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல, அதாவது அது இயற்கைக்கு முரணானது, அதாவது அது வந்து என்விரான்மெண்டல் ஆக்டை வந்து இது பண்ணுது, அது வயலேட் பண்ணியிருக்கு, அவர் இதுல கையெழுத்து போட்டிருக்காரு, எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காங்க. இந்த கோர்ட்டுக்கு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டணும்னா அங்க இருக்க ஜட்ஜு மகாபீர் சிங் சித்தா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேர். அந்த மனுஷன் ஒரே வார்த்தையை கேட்டாப்புல, இதுக்கு என்னடா ஆதாரம் இருக்கு, நீ எல்லாம் மனுஷங்களா, இல்லை உங்களுக்கு என்ன சொன்னாலும் உங்களுக்கு மண்டையில உரைக்குமா உரைக்காதா, உண்மையை சொல்லுங்க. அதிகாரிகள் படிச்சு வந்தவன் தானே, 10வது படிச்சவன் கூட இதையெல்லாம் தூக்கிட்டு என்கிட்ட வரமாட்டேன், நீ எப்படி என்கிட்ட வந்து சரா மாதிரியா செஞ்சிருக்காப்புல. உன்னையத்தான் தூக்கி உள்ள வைக்கணும், வக்கீல் வண்டமுறிய மாதிரி ஆயிட்டாங்க மொத்த ஈடியம். செம்ம ரைடு, கேஸை காலி பண்ணி விட்டாருங்க, இதெல்லாம் செல்லாது, என்ன நினைச்சிட்டு நீ தூக்கி கேஸே இல்லைன்ட்டாங்க, அவரை வெளியில விட்டாங்க. அப்படி என்ன மேட்ரு உள்ளன்னா, கனிம வளத்துக்கு நீ கொண்டு போயிருக்கலாம். அப்படி கொண்டு போறப்போ அதுல என்ன டிரான்சாக்சன் நடந்துச்சு, ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸு கூடான்னு இருக்காங்க. அவங்க பண்ணது நீ, அதாவது இப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம இதுல வந்து ஒவ்வொரு துறை இருக்கு. இப்போ இந்த சிலையை திருட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதுல முதல்ல வர வேண்டியது ஒரு துறை ஒன்று உண்டு. இந்த கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு துறை உண்டு. அது இல்லாமல் இந்த ஃபினான்சியல் ஃப்ராடுன்னா அதுக்கு ஒரு துறை உண்டு. அது அந்த இடி எல்லாம் வரும். அதுலேயுமே அந்த பணம் கைமாறு பெரிய அளவில் அதெல்லாம் போனா தான் இடி வரும். இன்னும் ஏகப்பட்டது இருக்கு, நார்காட்டிக்ஸ் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ஐஏ இருக்காங்க, தீவிரவாதிகள், அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு. இதுல நீ எந்த இடத்துல ஃபிட் ஆவ, போறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை, ஐயா நான் இங்க போறேன், இதுக்கு இவனை கைது பண்ணலாமா, விவரம் தெரிஞ்சவன் ஒருத்தன் கூடவா ஈடியில இல்ல கேட்டிருக்காங்க. உனக்கு நல்லா தெரியுது நீ எங்க போன, யாரோ சொல்லி போயிருக்க, அவனை தூக்க சொல்லியிருக்காங்க, அவன் இருந்தா உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும், அதனால ஆளை தூக்கி கொண்டு போய் அங்கே உட்கார வை, வெளியில விடாத, ஒரு வாரம் 10 நாளைக்கு வச்சுக்க, வேலை செய்ய விடாம 14 மணி நேரம் டார்ச்சர்.
சைக்கலாஜிக்கலா நீ கடத்தி கொண்டு போய் டார்ச்சர் பண்ணியிருக்கன்ட்டாப்புலப்பா நீதிபதி. இவ்வளவுதான். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி முடியாது, நீ கிட்டத்தட்ட எப்படின்னா இந்த உள்பாவோட காணாம போனா கூட இடி வருன்ற லெவலுக்கு காமெடி ஆக்கி விட்டாங்க. haryana எலெக்ஷனுக்காக தான் ஆளை தூக்கி இருக்குன்றதை அப்பட்டமா வந்து வக்கீலும் போட்டு உடச்சிட்டாப்புல. அவர் இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இனிமே இந்த மாதிரி வேலையை நீ பண்ண அப்படின்னா உன் மேல எதையாச்சும் பண்ணி விட்டுருன்ற மாதிரியே பேசியிருக்காப்புல. அது இல்லாமல் இந்த 14 மணி நேரம் 15 மணி நேரம் இந்த ரைட்ஸ்ன்னு ஒன்று இருக்கு. நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் லால வெறும் சட்டங்கள் வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் சில சட்டங்கள் இருக்கு. அதாவது சுதந்திரமா வாழலாம், உயிரோட இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் கௌரவத்தோடையும் கண்ணியத்தோடையும் சுய மரியாதையோடையும் வாழலாம். அம்பேத்கர் எழுதுனது இல்லை. இதுல எதுக்கு நீ தேவையில்லாம உள்ள மூக்க நுழைச்சு அதை கெடுக்கக்கூடாது அப்படின்றது சட்டம். இனிமே நீ என்ன பண்ற, இந்தியன் லாவை ஃபாலோ பண்ணாத, இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு இந்தியன் லாவை நம்ம அப்கிரேட் பண்றோம். ஓகே, அந்த ஸ்டாண்டர்டை மீட் பண்ணி இந்த 14 மணி நேரம் 15 மணி நேரம் பிடிக்காத தூக்கி கொண்டு வச்சு நொங்கு நொங்கு நொங்குறது இந்த வேலையெல்லாம் இனிமே இங்கே நீ வச்சுக்காத. அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க, யாரு உனக்கு பர்மிஷன் கொடுத்தா, எந்த அதிகாரி மேலே ஸ்டேட்ல இருந்து கொடுத்தாலா சென்ட்ரல் இருந்து கொடுத்தாலா, எந்த தைரியத்துல முதல்ல நீ இதை அரெஸ்ட் பண்ண, ஒரு எவிடன்ஸ் கொடு. உனக்கு ஃபினான்ஷியல் கிரைம் தானே மேட்ரு, அந்த ஃபினான்ஷியல் கிரைமுக்கு உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? ஒரு ஆதாரமுமே இல்லைன்னா எப்படி தூக்கி கொண்டாந்து என்கிட்ட வைப்ப அப்படின்ற ஒரு கேள்வியை அங்கே உள்ள வைக்கிறேன். இப்போ கிரிமினலா ஈடியே வந்து நிற்குது. இது இன்னைக்கு முத முறையா, அதாவது பஞ்சாப் கோர்ட்டு தூக்கி சாப்பிட்டு, பஞ்சாப் haryana கோர்ட்டு எதையும் இப்போ போய் சொல்ல முடியுமா? இல்லை இல்லை எங்க ஐயாவுக்கு எதிராக நீதிபதி சொல்லிட்டாரு, இல்லை இடியை வந்து குத்தம் சொல்லிட்டாரு, இடி அதாவது இதுக்கு தப்பு பண்றதுக்கு கோர்ட்டு துணை போகுது சொல்லுங்களே பாப்போம் யாராச்சும் ஒருத்தர். அவர் கேட்கறது நியாயமா? நியாயமா பார்த்தா ஒரு வருஷத்துக்கு ஒண்ணுமே கிடைக்காது, உள்ள போட்டு சாவடி அடிப்பாங்க, ஒரு நிமிஷத்துல முடிச்சு விட்டாப்புல. இனிமே எங்கேயும் இந்த ஆட்டம் இனிமே உங்களால ஆட முடியாது. அவங்க லோக்கல் கோர்ட்டு செஷன் கோர்ட்ல ஆரம்பிச்சு இப்போ சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் உங்க லட்சணம் என்னன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அங்கங்க அவங்க அவங்க ஆள் வேண்டப்பட்டவங்க இருந்தா அவங்களுக்கு சாதகமா உண்டு, இங்கிட்டு வேண்டப்பட்டவங்களே வேண்டாம். எது நல்லது எது கெட்டது எது உண்மை எது பொய் எது ஃப்ராடு அதை தெரிஞ்சு அதுபடி நடந்தாலே இவங்க வண்டவாளமெல்லாம் தண்டவாளமாகி போயிடும். முடிஞ்சுச்சு, சீனு முடிஞ்சுச்சு. இதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரே நாளில் போயிட்டு கிட்டத்தட்ட ரெக்கார்டு ஒரே நாளில் இடியை போட்டு துவம்சம் பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்த காங்கிரஸும் மோடியோட அடி இடி இருந்துச்சுல்ல, அந்த அடியை கொஞ்சமா அசைச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒட்டு மொத்தமா ஆளை கவுத்துருவாங்க. அவங்களோட நம்பிக்கை இப்ப வேற, ஜெயிக்கிறது தோக்குறதுலாம் அப்புறம். ஆனா அவங்க உள்ளுக்குள்ள ஒண்ணும் பண்ண முடியாம உட்கார்ந்துருக்காங்க பத்தியில. இதுக்கு முன்னாடி என்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு, இப்ப அதைத்தான் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா இனிமே எல்லாமே அந்த பக்கம் திரும்பும், கண்டிப்பா திரும்பும், வருவாங்க.
மற்றபடி இதில் எனக்கு எந்த விதமான சந்தோஷமும் கிடையாது இடி அடி வாங்கினதில்ல. அதாவது அடிக்க வேண்டியதா, நியாயமாக அடித்தாங்கன்னா எந்த பக்கம் அடிக்கிறாங்களோ அந்த பக்கம் நம்ம நிற்போம். எவன் தப்பு பண்ணானோ அவன் தப்பு பண்ணான்னு சொல்கிறதுல நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் இவங்க உட்காந்துக்கிட்டு எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா சார்? இந்த நல்ல பெரிய கத்தியை கொடுத்து சண்டை போட சொன்னால் பழம் நறுக்கி கொடுப்பாங்க இன்சூரன்ஸில், அதே மாதிரி தான் ஈடியும் பழம் நறுக்கிற ஐயாவுக்காக பழம் நறுக்கிற ஒரு கத்தி சில நேரங்களில் ஐயாவுக்காக பதம் பார்க்குற கத்தியாகவும் மாறி நிற்குது. இன்னைக்கு அந்த கத்தியை பிடிச்சி நல்லா தீட்டு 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 இருக்காங்க. ஆனால் ஐயாவுக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. கவலைப்படாதடா விட்றா, என்னடா இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் சகஜம், இதெல்லாம் இருந்தால் தானே அடுத்தடுத்து நல்லா இருக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத, ஐயா பார்த்துக்கிறேன், அண்ணன் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருப்பாருன்னு நினைக்கிறேன். பாப்போம். இருந்தாலும் இவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கிய, இனிமேனாலும் கொஞ்சம் அந்த இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி அப்படின்னா மேற்கொண்டு அசிங்கப்படுறத கொஞ்சம் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆட்டங்களை கொஞ்சம் அடக்கி வாசிச்சிங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் மேலே, அது அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தை நடத்துகிறவங்க, இந்த இது ஒட்டு மொத்தமாக வந்து அந்த உரிமையெல்லாம் காக்கிறது ஒரே ஒரு இடம் தானே இருக்குது. அவங்க உங்களை அடையாளம் கண்டு உரிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் தப்பு பண்ணவனே பயப்பட மாட்டான். சரியா? நன்றி.
Taste Daily. Taste the Daily.